நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொடர்பாக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு வழக்கமாக பொங்கல் பண்டிகையின் பொழுது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தை பொங்கல் பரிசு தொகையாக வழங்குகிறது. அந்த வகையில் நடப்பு ஆண்டிலும் பொங்கல் பரிசு தொகை தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஏற்கனவே அரசு வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகள் இந்த பொங்கலுக்கு உரிமை தொகை மட்டுமில்லாமல் பொங்கல் பரிசு தொகையான ஆயிரம் ரூபாயையும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாயை பெறுவதற்கான வாய்ப்பை பெற உள்ளார்கள். பொதுவாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த ஆண்டு பல பெண்களும் தங்களுடைய பொங்கல் பரிசு தொகையோடு சேர்ந்து மகளிர் உரிமை தொகையாகவும் மொத்தம் இரண்டாயிரம் ரூபாயை பெற்றனர். அந்த வகையில் நடப்பாண்டிலும் அதே வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசு கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதியன்று குடும்ப தலைவிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் பொழுது பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே குடும்ப தலைவிகளுடைய வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு சார்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. அது நேரடியாக ரேஷன் கடை வாயிலாக வழங்கப்பட்டது. இதனால் மகளிர் உரிமை தொகையை பெற்று வரும் மகளிர் ஜனவரி மாதத்தில் இரண்டாயிரம் ரூபாயை அரசு தரப்பிலிருந்து பெற்றனர். வரக்கூடிய பொங்கல் பண்டிகையின் பொழுதும் அரசு ஆயிரம் ரூபாய் தொகையை வழங்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையையும் இந்த பெண்களுக்கு கொண்டாட்டம் மிகுந்த பண்டிகையாகவே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை பொங்கலின் பொழுது பதினைந்தாம் தேதி பண்டிகை என்பதால் வழக்கமாக பணம் போடப்படும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாகவே மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டது. இந்த முறையும் அதே பின்பற்றப்படும் என்று சொல்லப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு ஏற்கனவே அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரசு தரப்பிலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாங்க போன வருஷம். அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு. ஸோ மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகள் பொங்கல் பண்டிகை வரக்கூடிய ஜனவரி மாதத்தன்று இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை பெறுவார்கள். அதே போல இந்த ஆண்டும் இவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.